வருடம் 1895 டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி. குளிர்காலத்தின் சனிக்கிழமை மாலை நேரம். ஒரு பிராங்க் கட்டணம் செலுத்திவிட்டு பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் உள்ள கிராண்ட் கஃபே ஹோட்டலின் கீழ்த்தளத்தில் 120 பேர் அமரக்கூடிய விசாலமான ஹால் ஒன்றுக்குள் 35 பார்வையாளர்கள் அமர்ந்திருக்கின்றனர். ஹாலின் விளக்குகள் அணைக்கப்பட்டு இருள் உருவாக்கப்படுகிறது. ஒரு சில வினாடிகளுக்குள் அவர்களுக்கு எதிரில் கட்டப்பட்டுள்ள தற்காலிக திரையில் சட்டென்று வெளிச்சம் தட்டுப்படுகிறது. கண்ணிமைக்கும் நேரத்துக்குள் பிரம்மாண்டமான அதன் மரக்கதவுகள் பார்வையாளர்களின் கண்களுக்கு முன்னால் விரிய திறக்கின்றன. அதன் வழியாக வெளியேறும் தொழிலாளர்கள் கூட்டமாக நடந்து சென்று பிரதான சாலையை அடைகிறார்கள். இது முதல் காட்சி. அடுத்ததாக லூமியர் குடும்பத்தினர் தங்கள் குழந்தைகளுக்கு உணவு ஊட்டுவதும், படகு ஒன்று அலைகள் எழுப்பிய நுரைகளுக்கு இடையே கரையை நெருங்குவதும், குறும்புக்காரச் சிறுவன் ஒருவன் செடிகளுக்கு நீர்ப்பாய்ச்சும் தோட்டக்காரனிடம் குறும்பு செய்வதும், ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரயில் வண்டி வந்து நிற்பதும் அதிலிருந்து பயணிகள் ஏறி இறங்குவதும், 3 பேர் சீட்டு விளையாடுவதும், கட்டடம் ஒன்றை இடிப்பதும், இடிந்த சுவரை நிற்க வைப்பதுமாக ஒன்றுக்கு ஒன்று தொடர்பற்ற அசையும் பட காட்சிகள் தனித்தனியாக அடுத்தடுத்து திரையிடப்பட்டு உலகின் முதல் சினிமாவாக அரங்கேறியது. இவற்றில் 7 படங்கள் தற்போது மீட்டெடுக்கப்பட்டுள்ளன. இவையே உலகின் முதல் திரைப்பட காட்சிகள். இவற்றை உருவாக்கியவர்கள் அகஸ்டே லூமியர் மற்றும் லூயிஸ் லூமியர் என்ற பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த இரட்டையர் ஆவார்கள். இந்த திரையிடல் கண்டுபிடிப்பின் முழு சொந்தக்காரர்கள் லூமியர் சகோதரர்கள் என்று சொல்லிவிட முடியாது. மாறாக ஏராளமான விஞ்ஞானிகளும் கலைஞர்களும் வியாபாரிகளும் இந்த கண்டுபிடிப்பின் பின்னணியில் உள்ளனர். முடிந்த மட்டும் அவர்களை கொஞ்சம் பின்னோக்கி பார்ப்போம். புராதன கிரேக்கர்கள் ஒளி மற்றும் நிழல்களது விளையாட்டை வெகுவாக ரசித்தனர். இதன் காலம் ஏறத்தாழ கிமு 360. கிரேக்க அறிஞரான பிளாட்டோ எழுதியுள்ள தி ரிபப்ளிக் என்ற புத்தகத்தில் இது தொடர்பான குறிப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. அதில் குகை வாசலில் நெருப்பு எரிகிறது. அந்த வெளிச்சத்தின் உதவியுடன் குகைக்குள் மனிதர்கள் நுழைகிறார்கள். அவர்களது பிரம்மாண்டமான நிழல்கள் குகைச்சுவர்களில் சலனங்களை ஏற்படுத்துகின்றன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அசையும் உயிர்களது நிழல் வடிவ சலனங்களை வேடிக்கை பார்க்கும் ஆர்வம் அப்போதே மனிதர்களிடம் ஆரம்பமானது எனலாம். கிமு 65 இல் லூக்ரிஷஸ் என்ற ரோமானிய கவிஞர் மனித கண்களுக்கு உள்ள ஒரு தனிச் சிறப்பை கண்டுபிடித்தார். நம் கண்களுக்கு முன்னால் தட்டுப்படும் ஒரு பொருள் சட்டென்று மறைந்தாலும் அது நம் பார்வைப்புலனில் இருந்து உடனே மறைவதில்லை என்பதே அது.
நாம் ஒரு பொருளை பார்த்து கொண்டிருக்கும் போதே அது திடீரென்று மறைவதாக வைத்துக்கொள்வோம். அது மறைந்தவுடன் நம் கண்களிலிருந்து அந்த புலனுணர்ச்சி மறைவதில்லை. கண்களின் இந்த தன்மைக்கு அவர் பார்வை நிலைப்பு persistence of vision என்று பெயர் வைத்தார். கிபி 2ஆம் நூற்றாண்டில் தாலமி என்ற கிரேக்க வானவியல் அறிஞர் இதை விஞ்ஞானபூர்வமாக நிரூபித்தார். ஓர் அட்டையில் புள்ளி ஒன்றை வைத்துவிட்டு அதை வேகமாகச் சுழற்றினால் அந்த புள்ளி ஒரு வட்டமாக வடிவம் பெறுகிறது. அதற்கு காரணம் கண்களின் பார்வை நிலைப்பு தன்மைதான் என்றார். சுமார் 8ஆம் நூற்றாண்டு வாக்கில் சீன விஞ்ஞானிகள் பிரார்த்தனையின் பொருட்டு இருட்டு அறை ஒன்றில் அமர்ந்திருந்தனர். அப்போது எதிர்ப்புறமுள்ள கதவின் மிகச்சிறிய துவாரம் வழியாக ஒளியும் நிழலும் கலந்து அந்த அறைக்குள் பாய்ந்தது. இருளில் பாய்ந்த அந்த ஒளி அங்கிருந்த மொத்த பேரின் கவனத்தையும் கவர்ந்தது. அந்த ஒளி சுவரில் பதிந்த இடத்தை கவனித்தபோது அவர்களது வியப்பு அதிகரித்தது. காரணம், அப்போது சுவரில் பதிந்த ஒளியில் தலைகீழான உருவம் ஒன்று தென்பட்டது. அவர்கள் உடனே கதவை திறந்து வெளியே வந்து பார்த்தபோது அதே போன்ற பெரிய உருவம் ஒன்று அந்த கதவு பகுதியை கடந்து சென்றது. இருப்பினும் என்ன காரணத்தாலோ அவர்கள் அது குறித்து மேற்கொண்டு ஆராய்ச்சியை தொடராமல் வெறும் ஒரு குறிப்பாக மட்டும் எழுதி வைத்தனர். இந்த சம்பவம் நிகழ்ந்து சுமார் 600 ஆண்டுகள் கடந்த பிறகு இருட்டறை என்று பொருள்படும் கேமரா அப்ஸ்கூரா குறித்து முதன்முறையாக பல்துறை விஞ்ஞான ஓவியரான லியனார்டோ டாவின்சி தனது விஞ்ஞான குறிப்புகளில் குறிப்பிட்டுள்ளார். வரலாற்றின் மத்திய காலத்தில் ஜாவா, சீனா, இந்தியா போன்ற நாடுகளில் ஒரு வகையான தோல்பாவை கூத்து நடைமுறையில் இருந்தது. ஒளி ஊடுருவும் வகையில் மெல்லியதாக இழைத்து பக்குவப்படுத்தப்பட்ட மிருகங்களின் தோலில் வண்ண உருவங்களை வரைந்து அவற்றை ஒளி உமிழும் விளக்குக்கும் வெண்திரைக்கும் நடுவில் அசையச் செய்து அதன் மூலம் நாடகம் போன்ற கலை நிகழ்ச்சியை நடத்தினர். பெரும்பாலும் இதில் புராணக் கதைகளே இடம்பெற்றன. ஜெர்மானிய நாட்டு துறவியான சான் என்பவர் லியனார்டோ டாவின்சியின் வரைபட அடிப்படையில் மிகச் சிறிய துவாரமுள்ள ஒளி புகும் பெட்டி ஒன்றை வடிவமைத்தார். இந்த பெட்டி ஒரு புறத்திலிருந்து ஒளியை வாங்கி அதன் எதிர்ப்புறத்தில் சிறிய அளவில் பிரதிபலிப்பை ஏற்படுத்தியது. அதாவது பெட்டியின் ஒரு புறத்திலிருந்த பொருளின் அதே பிம்பம் மறுபுறம் சிறியதாக பிரதிபலித்தது. இதன் பெயர் கேமரா அப்ஸ்கூரா என்றானது. 18ஆம் நூற்றாண்டில் ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த அத்னாசியஸ் கிர்ச்சர் என்ற குமாஸ்தா மேஜிக் லாண்டர்ன் என்ற கருவியை கண்டுபிடித்தார். இது முந்தைய கருவியை விட மேம்பட்டதாக இருந்தது, ஆனால் அதே வேலையை செய்தது. மட்டுமின்றி ஒளி ஊடுருவும் பொருளின் மீது படத்தை பதிய வைத்து அதை திரை அல்லது சுவரில் பிரதிபலிக்கச் செய்யலாம் என்றும் அவர் நிரூபித்தார். பிரான்ஸ் நாட்டில் நெப்போலியனது இராணுவத்தில் உயரதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற நிஸ்ஃபார் நிப்சி என்பவர் 1826ஆம் ஆண்டில் கேமரா அப்ஸ்கூராவில் சில்வர் அயோடைடு ரசாயன கலவையை பயன்படுத்தி படம் பிடித்து அதை பத்திரப்படுத்த முடியும் என்பதை கண்டறிந்தார்.
இந்த முறையில் முதல் புகைப்படம் எடுத்த மனிதரும் இவர்தான். 1830இல் புகைப்படம் எடுக்கும் நவீன முறை கண்டுபிடிக்கப்பட்டது. சில்வர் அயோடைடு கலவை பூசிய உலோகத் தகட்டில் கேமரா அப்ஸ்கூராவிலிருந்து வரும் ஒளியை பதிவு செய்து ரசாயன கரைசலில் கழுவி பிரதி எடுக்கும் முறையை தற்செயலாக 1837ஆம் ஆண்டில் கண்டுபிடித்தார் லூயிஸ் டாகுரே என்ற தோல் பொம்மலாட்டக்காரர். இந்த முறைக்கு போட்டோகிராபி என்ற பெயரைச் சூட்டியவரும் அவரே. இந்த முறையில் இருந்த சிக்கல் என்னவெனில் அந்த படத்தின் ஒரே ஒரு பிரதியை மட்டுமே பெற முடிந்தது. அதையும் பெரிதாக்கவோ சிறியதாக்கவோ முடியாது. 1840ஆம் ஆண்டில் வில்லியம் ஃபாக்ஸ் என்பவர் ஒரு நெகட்டிவிலிருந்து பிரத்யேக ரசாயனம் பூசப்பட்ட காகிதத்தின் உதவியால் எத்தனை பிரதிகள் வேண்டுமானாலும் எடுக்க முடியும் என்று கண்டுபிடித்தார். அதன் பிறகே இவ்வாறு படம் எடுக்கும் பெட்டிக்கு கேமரா எனும் பெயர் ஏற்பட்டது.